திருப்பரங்குன்றம் இஷ்யூ தெரியும், பரபரப்பாக ஒரு வாரம் மீடியாக்கள் வந்து தொடர்ச்சியாக அது சம்பந்தமாகவே வீடியோக்கள் வரதை பார்க்குறோம். அது சம்பந்தமாக டிபேட்டுகள் நடக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி பெண் அந்த பாலியல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு டிபேட் நடந்ததான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனாலும் இந்த டிபேட் அவங்க நடத்துகிறாங்க ஒரு பக்கம். அதில் சமீபத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், உங்களுக்கு மிகவும் பிடித்த சேகர் பாபு அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய கையை கட்டி போட்டிருக்கார் முதல்வர், இல்லட்டினா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது, இவர்களை வந்து நாங்கள் ஒடுக்குவோம். அதே போல் எச் ராஜா போன்றவர்கள்லாம் வந்து வா ஒரு வார்டு எலெக்ஷனில் கூட அவங்களால ஜெயிக்க முடியாது, அவங்களுடைய கேள்விக்கு அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு நாங்கள் இல்லை அப்படிங்கிறாரு. அப்புறம் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, அவர் எப்பவும் ஒரு சாஃப்டாக பேசக்கூடியவர், அவரும் கூட இவர்களுடைய கொட்டத்தை எப்படி அடக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு பதிலடியாக அண்ணாமலை அவர்கள், இப்போ இவங்க வாய்த்துடுக்காக இந்த அமைச்சர்கள்லாம் பேசுகிறாங்க, இவங்களை எப்படி அடக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், இவர்கள் அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருக்கிறதுனால நான் மரியாதையை கொடுக்குறேன், இல்லாட்டினா நான் பேசுகிறதே வேறு விதமாக இருக்கும்னு அவர் ஒரு மிரட்டும் துணையில் பேசுகிறாரு. இதை எப்படி பார்க்குறது?
ஒரு அல்லேலியா பாபு என்ன சொல்கிறாரு?
உங்கள் நண்பர்னு சொல்கிறேன், அல்லேலியா பாபுன்னா என்ன அர்த்தம்?
இல்லை, அதான் சொல்கிறேன், அவர் அல்லேலியான்னு தானே சொன்னாருங்க. அவரும் அவர் அதை பெருமை தானே சொன்னார். அவர் அல்லேலியா பாபு வந்து எங்களுடைய நடவடிக்கையே வேறு மாதிரி இருக்கும், அதாவது தன்னை ரவுடி பையன் அவரே சொல்லிக்கிறார். அண்ணன் ஹெச் ராஜா தொடர்ந்து ஒரு விஷயத்தை வலியுறுத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து அநேகமாக அவர் அவர் மேலே ஆக்ஷன் வேணும்னு கூடி சீக்கிரம் அண்ணன் வந்து ஒரு கோரிக்கையோடு வருவார்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ராஜா அண்ணன் காலையில் கூட பேசிகிட்டு இருந்தேன், அதனால் அவர்கிட்டேருந்து வரட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம். ஆனால் இந்த அல்லேலியா பாபு வந்து தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய பவரை வச்சுக்கிட்டு தாம் மகளையும் தன்னுடைய சம்பந்தியும் துன்புறுத்தினவர். இவங்க வந்து நான் ஒரு சாடிஸ்ட்னு சொல்லும்போது நீங்கள்லாம் முகம் சுளிக்கிறீங்க. இவங்க வந்து இந்த திமுக கும்பலே ஒரு சாடிஸ்ட் கும்பல், அவங்க வந்து ஒரு ஃபாசிஸ்ட் கும்பல். பெரியாரின் நெஞ்சில் தைத்திருந்த முல்லை கலைஞர் எடுத்து விட்டார். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம். ஆனால் காதல் திருமணத்துக்கு நான் தான் கேட்குறேன், மணியம்மை முதுகில் குத்தின முள்ளை எடுக்க வேணாமா? இந்த காதல்ங்கிறது ஏற்றத்தாழ்வுகளையும் சமுதாய ஏற்றத்தாழ்வோ பொருளாதார ஏற்றத்தாழ்வோ மொழி ஏற்றத்தாழ்வோ முடியல.
நான் கூட பயந்தேன், நீங்கள் வந்து ரொம்ப நாசுக்காக பேசிட்டீங்க, அதற்காக உங்களுக்கு பாராட்டுக்கள்.
நான் இயல்பாக எப்போதும் பேசுகிற மாதிரி தான் பேசுகிறேன்.
இல்லை
அது வந்து இவர் எப்படி ஈவேரா வந்து ஈவேரா நெஞ்சில தைச்சிருந்த முள்ள கலைஞர் எடுத்துட்டாரு.
இல்லை அதை புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்
இப்போ ஸ்டாலினும் இவரும் என்ன பண்ணணும்? அலேலியா பாபுவும்
நீங்கள் சொன்னது புரிஞ்சுது புரியுது.
அந்த முதுகில் இருக்கிற முள்ளை எடுக்கணுமா இல்லையா? அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சும் ஏன் அல்லேலியா பாபு மாட்டேங்கிறாரு? அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம ஏன்னா என்ன இருந்தாலும் மணியம்மை ஒரு பெண் பெண்மணி, நாம் அவங்கள வணங்குறோம், நம்ம தாய்மையை போற்றுறோம் நம்ம. அதனால் அவங்களுக்கான அந்த நெருடலையும் எடுக்க வேண்டியது இந்த சமுதாய கடமை இருக்குது. அதை வீட்டுக்குள்ளேயே சமத்துவத்தை போதிக்காதவர், வீட்டுக்குள்ளேயே இவரால் பகுத்தறிவு கொண்டு வர முடியாதவர், இவர் வெளியில் வந்து தான் இவர் பகுத்தறிவு, இந்த புது அறிவு இதெல்லாம் கொண்டு வந்து இவர் புதுவிதமான அறிவு இதெல்லாம் கொண்டு வந்து நமக்கு போதிக்கிறாரு.
புதுவிதமான அறிவு,
ஆனால் அந்த திமுகவோட டிஎன்ஏ ஜீன் பாருங்க. ஆர்எஸ் பாரதி, ராஜா அண்ணா ஒரு ரோட் சைட் பாரதின்னு தான் சொல்லுவார். இந்த ரோட் சைட் ரோமியோ மாதிரி ரோ ஆர்எஸ் பாரதி எங்கள் கையில் கட்டப்பட்டுள்ளது, முதல்வர் மட்டும் கஞ்சாடை காட்டி இருந்தால் அவரை நாங்கள் அன்றாரோட ஓட விட்டுருப்போம். எவ்வளோ ஒரு பெரிய ஆர் என் ரவிய நீங்க
ஆளுநர் ரவியே கூட அப்படிதான். ஐபிஎஸ்
அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, அவர் இந்தியாவோட இதுலெல்லாம் வேலை பார்த்தவர், நுண்ணறிவு இதில் வேலை பார்த்தவர், ஐபி மாதிரி இதில் அவர் போய் நார்த் ஈஸ்டில் இருந்த வன்முறைகளையே அடக்கிட்டு வந்தவர். அவர் ஏதோ கோவிலுக்கு போகிறாரு, திருக்குறள் பேசுகிறாரு, திருவள்ளூருக்கு காவி இதை வச்சு கும்பிடுறாருங்கிறதுனால அவர் வந்து நம்ம ஊர் பூஜாரிங்கிற லெவலில் நினச்சிட்டு இருக்காங்க. அவர் ரவுடி ஐயர்னு இவங்களுக்கு தெரியல. என்ன அவர் கஞ்சாடை காட்டி இருந்தால் நாங்கள் அவர் அன்றவாரோட கூட போயிருக்க முடியாது, அவர் வீடு திரும்ப முடியாது, இவங்க சங்கிகள் ரோட்டில் நடமாட முடியாது. இதை தவிர இவனுக்கு வேற ஏதாவது கன்ஸ்ட்ரக்டிவா இல்லைங்க, இந்த பிரச்சனை இப்படி இருக்குங்க, இந்த பிரச்சனைக்கு இவங்க காரணங்க, இது இப்படி ஆரம்பிக்குதுங்க, இதை இப்படி தீர்க்கணுங்க, இவங்க என்னைக்காவது லாஜிக்காக பேசி பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அறிவுள்ளவன் தான் அறிவோட செயல்பட முடியும். இந்த நேரத்தில் எனக்கு தேவையில்லாமல் ஜோ என்னுடைய இதில் வந்து நிற்கிறார். அதை வந்து அண்ணா சாலைன்னு சொன்னால் என்ன, மவுண்ட் ரோடுன்னு ஏன் எழுதுறாங்க? அண்ணா சாலை எல்லாம் செல்பவர்கள் எல்லாம் அண்ணாவை ஏற்றுக்கொண்டவர்களா அப்படின்னாரு கருணாநிதி. அதுக்கு சோ சொன்னார், அப்போ அறிவாலயத்துக்கு போகிறவங்களாம் அறிவோடு போகிறவன் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அதனால் கலைஞர் அவர்களே அதை சொல்லாதீங்கன்னு அவர் ஏற்கனவே சொன்னார். அதனால் இவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு இவங்களுடைய அறிவு இருக்குது அப்படிங்கிறது தான் இது காமிக்குது. இந்த இதில் என்ன இது, ரகுபதி அவர்கள் அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் பார்க்க வேண்டிய விதத்தில் பார்த்துருவோம்.
ரகுபதி அவர்கள் பேசுகிறார்.
நான் என்ன சொல்கிறேன், இது வந்து நீங்கள் ஒரு மூன்றாம் கட்ட பேச்சாளர் மாதிரி பேசக்கூடாது. அவர் ஒரு சட்ட அமைச்சர், ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவர், ஒரு கண்ணியமான குடும்ப பின்புலத்தை கொண்டவர். இது வரைக்கும் அவர் வந்து ஒரு எடுத்தேங்கவுத்தேன்னு அல்லலியா பாபு மாதிரியோ, எனக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் அல்லலியா பாபு, ரோட் சைட் பாரதி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் யூடியூப் புரூட்டஸ், அந்த
யூடியூப் புரூட்டஸ், Xavier, Surya Xavier,
Surya Xavier, இவங்களுக்கெல்லாம் இப்போ அப்புறம் அந்த இன்னொரு பையன் கரிகாலன் ஒரு ஒரு பொறுக்கி இருக்கான் பாருங்க அவன், இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரே இதில் தான் இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து மந்திரியாக இருக்கார், இவர் வந்து சட்டத்துறை திமுக செயலாளராக இருக்கார், அவன் வந்து ஒரு யூடியூபராக இருந்து அவன் வேற ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கங்க. ஆனால் இவங்களுடைய லாங்குவேஜ் எல்லாமே பாருங்கள், ஏதாவது இவங்களுக்குள்ள வித்தியாசம் ஏதாவது இருக்கா பாருங்கள், இவங்களுடைய தரம் அவ்வளவுதான். ஆனால் ரகுபதி அந்த மாதிரி ஒரு ஒரு நபர் கிடையாது. ஒரு கண்ணியமான மனிதர், ஒரு கல்லூரி இல்லாமல் நடத்திட்டு இருக்காரு, ஒரு நான் ஒரு ஒரு சனாதன குடும்பத்தை சேர்ந்தவர், ராமபிரானை கூட போற்றி ராமர் வழியில தான் நாங்களும் நடக்கிறோம் அப்படின்லாம் பேசினவர்.
சமூக நீதிக்கு முன்னோடியே.
உதாரணமே ராமர் தான் அப்படின்னு பேசினவர். ஆனால் அவரே வந்து தலைமையை குஷிப்படுத்துறதுக்காக சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதில் அண்ணாமலை சொன்னதை முழுசாக படிச்சிங்கன்னு வச்சுங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் முழுக்க படித்து பார்க்கும்போது ஏன் அந்த மட்டைக்கேற்ற கொட்டாப்புளின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நீங்கள் முன்னாடி இந்த இந்த சுற்றியெல்லாம் வரதுக்கு முன்னாடி நான் ஊரில் நான் இப்போ கூட கொட்டாப்புளி உண்டு, இந்த மாடு கட்டுறதுக்கு முளை அடிப்போம் பாருங்க, அதுக்கு வச்சு ரெண்டு அடி அடித்தா அந்த குச்சி கீழே இறங்கும். அது என்னன்னா அந்த கொட்டாப்புளி அடிக்கும்போது தான் அந்த அதனால தான் அந்த மட்டைக்கேற்ற கொட்டாப்புளிங்கிற ஒரு இதே வந்தது. அண்ணாமலை போன்ற ஆட்கள் தான், அண்ணன் ஹெச் ராஜா போன்ற ஆட்கள் தான் இந்த மாதிரி ஒரு இவங்களை எதிர்கொள்கிறதுக்கு, இவங்க தரங்கட்டத்தனமாக பேசினா கூட அண்ணன் வீர அண்ணன் ஹெச் ராஜாவாக இருக்கட்டும், இளம் சிங்கம் அண்ணாமலையாக இருக்கட்டும், அவங்க தரத்துலேருந்து இறங்காமல் அதே நேரத்தில் இவங்களை வெற்றி செய்யறது இவங்க தான் போட்டு விளாசி எடுக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன மொழி புரியுமோ அந்த மொழியில தான் பேசணும். அதில் அண்ணாமலை சொன்னதை நான் ரொம்ப ரசிக்கிறேன். உண்மையிலேயே அதை வந்து கூடிய சீக்கிரம் அவர் செயல்படுத்தணும். அவரை வாட்ச் பில் கேட்டதோடு இல்லாமல் நீ யார், நீ வார்டு கவுன்சிலராக ஜெயிச்சியா நீ அப்படின்னு கேட்டது யார்? பாட்டில் பாலாஜி கேட்டார். பத்து ரூபா பாலாஜி
அதுக்காக ஒன்றரை வருஷம் நீங்கள் அவ்வளோ உள்ளே வச்சுருந்தீங்க. அதை விடுங்க.
பேண்ட்டில் உச்சா போனாருங்க. எனக்கு அவர் உள்ளே போனதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் பேண்ட்டில் உச்சா போயிருந்தார் பாருங்க. இவங்க தைரியம்லாம் எப்பன்னா ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தான் இந்த அலேலியா பாபுவாக இருக்கட்டும், ஆர்எஸ் பாரதியாக இருக்கட்டும், இவங்க வந்து வன்முறையின் உச்சத்தில் இருக்கும்போது இவங்களை எதிர்கொண்டதோட இது விஷயந்தான் எனக்கு நெத்தியில் இருக்கக்கூடிய தழும்புகள். அதனால இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரவுடித்தனம் பண்ணுறது ஈஸிங்க, மேன் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் கண்ணியமாக உயர்வாக நடந்துக்கிறது தான் கஷ்டம். ஆனால் இவங்க போகிற போக்கில் குளவி புழுவை கொட்டி கொட்டி குளவி ஆக்கின கதையாக தமிழக பிஜேபி, இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ் எல்லாரையும் வாடா வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு பெரிய அளவில் ஒன்றும் தேவையே கிடையாது. இவங்க கடந்த காலத்தில் நான் இப்போ பாட்டில் பாலாஜி வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். நாவை அடக்கி பேச வேண்டிய இடத்தில் அல்லேலியா பாபு இருக்கின்றார். அண்ணன் ஹெச் ராஜா ஓரிரு நாட்களில் என்ன ஒரு இதோட இதோட வராருன்னு பார்க்கணும். இல்லைன்னா அண்ணன் அது என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நாமளாவது அதை வெளியில் கொண்டு வர பார்க்கணும். சுப்பிரமணிய சாமியும் இப்போ மெதுவாக களத்துக்கு வந்திருக்கார். அதனால் இவங்களுடைய கொட்டங்கள் இவங்க இன்னும் போட்டோம். இவங்க ஆடுறது அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதுல நம்ம மணி இருக்கார்ல, மூத்த பத்திரிகையாளர் மணி, அவர் வந்து இப்போ திருந்தி வந்து என்ன சங்கின்றான், என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறான்லாம் சொல்லி அவராவது நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஆர்கே மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு வந்து டிவியில் வந்து திமுகவுக்கு பயங்கரமாக பேசி நம்மளெல்லாம் கடுமையாக விமர்சிப்பார். அவரே என்ன சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதாக்கு தோல்வி எப்படி ஏற்பட்டதோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தோல்வியை நான் திமுக சந்திக்கும் என்று நினைக்கின்றேன்கிறாரு. அப்படின்னா உனக்கு முட்டு கொடுத்தவனே உன்னை வந்து கேடயமாக உனக்கு நின்னவனே உன்னை என்ன சொல்கிறான், டேய் ஆடாதரான்றான். அதனால ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இன்னும் இந்த மாதிரி நிறையா பேசுங்க, அப்போ தான் தமிழ்நாட்டில் மாற்றம் வரும். ஆர்எஸ் பாரதி, அல்லேலியா பாபு மட்டுமல்ல, ரகுபதி மாதிரி இருக்கிறவங்களும் இன்னும் நிறையா பேசட்டும். நான் அவங்க பேசுகிறத நம்ம கா காத்திருப்போம் அதுக்காக.